Thaiveedu, Nov 2025. பெண் கல்வியே தலைமுறையை மாற்றும். எழுதியவர் தேவசகாயம் சந்தியாகு. வாசிப்பவர் ஷதுசாஜினி கனகராசா. அமிழ்ந்து பேரிருளாய் மாறி அறியாமையினால் அவலமெய்திக் கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும். மகாகவி பாரதியார் கூறிய இந்த வரிகள் காலம் கடந்து நிற்கும் உண்மையை உணர்த்துகின்றன. அறியாமையாகிய பெரும் இருளில் மூழ்கி கலையின்றி அவலமாய் வாழ்வதை உதறித்தள்ளி அறிவு மற்றும் கலைகளில் சிறந்து விளங்குவதே ஒரு பெண்ணின் தலையாய கடமையாகும். இதுவே சமூக மாற்றத்திற்கான அசைக்க முடியாத முதல் அடியென்று அவர் ஆணித்தரமாக கூறுகிறார். பாரதியார் காலத்தில் இருந்த பெண் கல்வி என்பது ஒரு தனிநபரின் முன்னேற்றம் மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் எழுச்சிக்கான அடிப்படையாகவே பார்க்கப்பட்டு வருகின்றது. ஓர் ஆண் கல்வி என்றால் அதன் பயன் பெரும்பாலும் அவனுடைய குடும்பத்துடன் நின்றுவிடும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்கும் போது அதன் தாக்கம் தலைமுறைகள் தாண்டியும் எதிரொலிக்கும். அறிவொளி பெற்ற தாய் தனது குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியறிவையும் ஒழுக்கத்தையும் உலக அறிவையும் ஊட்டி வளர்க்கிறாள். அவள் மூலமே ஒரு குடும்பத்தின் ஆரோக்கியம், நிதி, நிர்வாகம், அடிப்படை வாழ்வியல் சிந்தனைகள் ஆகியவற்றை செம்மையடைய செய்கின்றன. இதனால் அறிவார்ந்த குடிமக்களை உருவாக்கும் முதல் தொழிற்சாலையாக குடும்பம் மாறுகின்றது. கல்வி கற்ற பெண் வீட்டுக்குள் பூட்டி வைக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்ட மரபை தகர்த்தெறிந்து தன்னம்பிக்கை மிக்க துணிச்சலான சந்ததியை பயிற்றுவிக்கும் வல்லமையை பெறுகிறார். கல்வி என்பது பெண்ணுக்கு உரிமைகளையும் கடமைகளையும் சமூகம் குறித்த விழிப்புணர்வையும் அளிக்கிறது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் வெல்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று முழங்கிய பாரதியின் கனவு படித்த பெண்களால் மட்டுமே நிறைவேறும். சமூகத்தில் பெண்களின் முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான ஆயுதம் பெண் கல்வி ஆகும். ஒரு காலத்தில் வீட்டினை நிர்வகிக்கும் பொறுப்பு முழுவதும் பெண்களிடம் மட்டுமே இருந்தது. ஆனால் இன்று அந்த பொறுப்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவராலும் பகிரப்படுகின்றது. இதன் காரணமாக பெண்கள் இன்று குடும்பத்தின் முக்கிய முடிவுகளில் பங்கு கொள்வதுடன் தங்களின் ஜனநாயக பொறுப்பை உணர்ந்து பொது மற்றும் அரசியல் வாழ்விலும் தீவிரமாக பங்கேற்கின்றனர். பெண்களின் கல்விக்கான முக்கியத்துவம் இன்று உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் கல்வியறிவு பெற்ற தாய்மார்களின் பிள்ளைகள் ஆரோக்கியத்துடனும் நோய் தாக்கங்கள் இன்றியும் மிக சிறந்த கல்வி அறிவுடனும் வளர அதிக வாய்ப்புள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இத்தகைய சமூக நேர்மறை மாற்றங்களுக்காகவே சட்ட ரீதியாக இளம் வயது திருமணங்கள் தடை செய்யப்பட்டு திருமண வயது குறித்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இன்றைய சூழலில் பெண்கள் தனியாக படிப்பதற்கான கல்லூரிகள் மற்றும் பாடசாலைகள் மூலம் கல்வி வாய்ப்புகள் பெருகியுள்ளன. இதனால் பெண்கள் அதிக தூரம் பயணித்து செய்து படிக்க வேண்டிய சிரமங்களும் தடைகளும் வெகுவாக குறைந்துள்ளன. ஆண் பெண் என்ற பேதமின்றி பெற்றோர் கல்வியை வழங்க முன்வந்தாலும் சில கிராம பகுதிகளில் இன்றும் நிலவும் மூட நம்பிக்கைகள், அச்ச உணர்வு, வறுமை போன்ற காரணிகள் பெண் கல்விக்கான முக்கிய தடைகளாக உள்ளன. பெண்களுக்கு திருமணத்தின் போது வரதட்சணை கொடுக்கும் நடைமுறை இருப்பதால் கல்விக்காக அவர்களுக்கு செலவு செய்வதனை ஏற்க தயங்கும் பெற்றோர்களும் உண்டு. இதனை ஒரு மூல காரணமாக கொண்டு பெண் பிள்ளைகளின் கல்வியை இடைநிறுத்தும் சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. மேலும் சில சமூக பின்னணிகளில் பெண்களுக்கு முழுமையான சுதந்திரம் மறுக்கப்படுவதையும் கற்பு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் பல உரிமைகள் நசுக்கப்படுவதையும் காண முடிகிறது. அதேபோன்று சமயத்தின் பெயரால் பெண்களுக்கு சில கட்டுப்பாடுகளை சமூகம் விதித்துள்ளது. திருமணம், குடும்ப வாழ்க்கை, குழந்தை பேறு போன்ற தனிப்பட்ட காரணிகளும் பெண்களின் கல்வி தகுதிக்கேற்ப தொழில் வாய்ப்புகளை சீர்குலைக்கும் காரணிகளாக அமைகின்றன. எனவே மேற்கூறிய சமூக மற்றும் தனிப்பட்ட தடைகள் பெண்களின் தொழில்சார் மேம்பாட்டுகளை பல வேளைகளில் பாதிக்கின்றன. பெண்கள் சமூகத்தில் தமது உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு எதிராக சில அம்சங்கள் தொடர்ந்து தடையாக இருப்பதையும் இங்கு கருத்தில் கொள்ள முடியும். ஒன்று, பெண்கள் தமக்கென்று உரிமைகள் உள்ளன என்ற விடயத்தை கூட அறியாமல் உள்ளனர். இரண்டு, எந்த சட்டத்தில் என்னென்ன உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன என்பது குறித்த விழிப்புணர்வு பற்றிய அறிவை பெறாமல் இருத்தல். மூன்று, ஜாப்பு ரீதியாக சட்டங்கள் பற்றியும் உரிமைகள் பற்றியும் அறிந்திருந்தும் அந்த உரிமை பறிக்கப்படும் போது நீதி கேட்டு போராடுவதற்கு முன்வராதிருத்தல். இன்றைய சமூக அமைப்பிலும் பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக அமையும் சில நிலைகள் தொடர்வதை காண முடிகிறது. குறிப்பாக திருமணம் என்பது பெண்களின் கல்வி மற்றும் தொழில்சார் நிலைகளை முற்றிலுமாக மாற்றியமைக்கும் அல்லது முடிவுக்கு கொண்டுவரும் சந்தர்ப்பங்களும் இன்று நிலவுகின்றன. இருப்பினும் தற்கால பரஸ்பர புரிதலுடன் இயங்கும் குடும்ப அமைப்புகளில் திருமணத்திற்கு பின்னரும் பெண்கள் தமது கல்வியிலும் தொழிலிலும் தொடர்ந்தும் உயர்ந்தும் செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இச்சூழலில் குழந்தை பேறு மற்றும் அதன் பராமரிப்பு சுமை சில சமயங்களில் அவர்களது கல்வி மேம்பாட்டிற்கோ அல்லது தொழில் முன்னேற்றத்திற்கோ ஒரு தடையாக அமைந்து விடுகிறது. உயர் ஊதியம், மற்றும் உயர் அதிகாரம் கொண்ட பதவிகளில் பெண்கள் ஈடுபடுவதற்கு குடும்ப பொறுப்புகள் ஒரு கூடுதல் சுமையாக மாறுவதை கண்ணூடாக காணலாம். மேலும் மகப்பேற்று காலங்களில் எடுக்க வேண்டிய சில தொடர்ச்சியான விடுமுறைகள் காரணமாக பெண்களுக்கான பதவி உயர்வுகளும் உயரிய பதவி வாய்ப்புகளும் சில சமயங்களில் தடைப்படுகின்றன அல்லது காலதாமதம் அடைகின்றன. இன்று கல்வி கற்ற சமூகங்களில் பெண்கள் தமது கல்வி, மனித வளம் மற்றும் அதன் துரித வளர்ச்சிக்கு பெண் மனித வளத்தின் முழுமையான பயன்பாடு இன்றியமையாதது. ஆகவே சமூகத்தில் பெண்களும் எவ்விதமான தொழில்களையும் எவ்வித தயக்கமோ அல்லது கூச்சமோ இன்றி ஏற்றுக்கொண்டு அவற்றில் சிறந்து விளங்குவதற்கான திறன்களை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். அனைத்து துறைகளிலும் எவ்வித தடையும் இன்றி நுழைந்து அத்தொழிலை பெறும் மன உறுதியை கல்வி அவர்களுக்கு வழங்க வேண்டும். அத்துடன் பெண்களின் இந்த முழுமையான பங்களிப்பை சமூகம் எந்தவித பாகுபாடும் இன்றி ஏற்கும் பரந்த மனப்பக்குவத்தை அடைவதும் காலத்தின் கட்டாயமாகும். இன்று இலங்கையில் நகர்ப்புற கிராமப்புற பெண்களை பொறுத்தவரை அவர்களை பொருளாதார வளர்ச்சியில் ஈடுபடுத்துவதற்காக பல வகையான செயல்முறைகள், பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இங்கு சிறிய அளவிலான தொழில்நுட்ப முறைகளை அறிவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படுத்தப்படுகின்றன. சுயதொழில் வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இலங்கையில் பெண்கள் ஆற்றுகின்ற சேவைகள் இன்றும் குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளன. இலங்கையை பொறுத்தமட்டில் இன்று அனைத்து துறைகளிலும் கல்வி கற்று சாதனைகள் படைத்தவர்களாக பெண்கள் மிளிர்கின்றனர். பாதுகாப்புத்துறை, அரசியல் துறை ஆகியவற்றின் உயர் அதிகார பதவிகளை கூட நிர்வகிக்கும் பெண்கள் நமது நாட்டில் பெருமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் தொழில் செய்ய இயலாத அல்லது தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முடியாத பெண்கள் ஆண்களை சார்ந்தே வாழ வேண்டிய நிலை தொடர்கின்றது. இதன் விளைவாக அத்தகைய சூழல்களில் பெண்களின் பல்வேறு திறமைகளும் வெளி உலகிற்கு தெரியாதபடி இலை மறை காய் போன்று மறைக்கப்படும் வருந்தத்தக்க நிலைகளும் உள்ளன. நகர்ப்புற கிராமப்புற வேறுபாடுகள் கல்வி நிலைகளிலும் குறிப்பாக பெண் கல்வி நிலையிலும் பல தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. கிராமங்களை பொறுத்தமட்டில் பெண் பிள்ளைகளின் கல்வியில் அக்கறை செலுத்தப்படாத நிலையும் உண்டு. பெண் கல்வி தொடர்பான விழிப்புணர்வினால் பெண் கல்வி பற்றி பெற்றோர் அறிந்திருந்த போதிலும் ஆண் பிள்ளைகளின் கல்வியில் கொண்டுள்ள அதே அளவு அக்கறை பெண் பிள்ளைகளின் கல்வியில் இருந்திருக்கவில்லை என்றே கூறலாம். பெண் பிள்ளைகள் தொடர்பாக தேவையற்ற பயம், மூட நம்பிக்கைகள், பாடசாலைகளிலிருந்து வீட்டிலிருந்து தூரத்தில் இருத்தல் போன்ற நிலைகள் பெண்களின் கல்வியை குறைக்கின்ற சந்தர்ப்பங்களாக நோக்க முடிகின்றது.
பெண் பிள்ளைகள் பருவமடையும் நிலையில் அல்லது வயதிற்கு வரும் நிலையில் அவர்களின் கல்வி மறுக்கப்படுவது அல்லது தடைப்படுவது இன்றும் சில இடங்களில் காணப்படுகின்றது. இதற்கு பிரதான காரணம் பெற்றோரின் அறியாமையும் அப்பருவம் குறித்த தேவையற்ற அச்ச உணர்வும் ஆகும். இந்த நிலை மாற்றம் பெற்றோரின் மனதில் ஒரு விதமான பாதுகாப்பு குறித்த பயத்தையும் பதட்டத்தையும் விதைத்து விடுகின்றது. இதன் விளைவாக அச்சமூக கட்டுப்பாடுகளுக்கு அஞ்சி பெற்றோர் பெண் பிள்ளைகளின் கல்வியை தொடர அனுமதிப்பதில்லை. மேலும் பெண்களின் கல்வியை சீர்குலைக்கும் இன்னும் ஒரு காரணியாக வறுமையை குறிப்பிடலாம். கடந்த கால போர் நிலைமைகள் நாட்டில் மிக மோசமான வறுமையை தோற்றுவித்துள்ளன. பல மக்கள் தத்தம் தொழிலை இழந்த நிலையில் தம் பிள்ளைகளின் கல்வியில் அதிக அக்கறை செலுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. கல்விக்கு வறுமை ஒரு தடையாக அமைந்து விடுகின்றது. இதனால் தமது பிள்ளைகளையும் கூலித் தொழிலுக்கு அனுப்பி அதன் மூலம் சிறு வருமானத்தை பெற்று தம் வாழ்க்கையை நடாத்துகின்றனர். பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்வதனால் தம்முடைய இளைய சகோதரர்களை பராமரிக்கும் பொறுப்பு குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளைகளை சார்ந்து விடுகின்றது. அந்த நிலையில் மூத்த பிள்ளை பெண் பிள்ளையால் அதற்கான சந்தர்ப்பம் அதிகமாகின்றது. போரினால் அடிக்கடி ஏற்பட்ட இடப்பெயர்வுகள் பெண்களின் கல்வியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒரு பாடசாலையில் இருந்து இன்னொரு பாடசாலைக்கு மாறும் போது பெற்றோர்களின் அலட்சிய போக்கினால் பெண்கள் கைவிடப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஆண்களின் கல்வியை பொறுப்புணர்ச்சியோடு கவனிக்கின்ற பெற்றோர் பெண்களின் கல்வி நிலையில் அதிக கவனத்தை செலுத்துவதும் குறைவாகவே உள்ளது. மேலே குறிப்பிடப்பட்ட பல்வேறு தடைகளையும் கடந்து நகர்ப்புற சமூகங்களின் மத்தியில் பெண்கள் கல்வி உலகிற்குள் துணிச்சலுடன் நுழைந்து கற்கும் நிலை பரவலாக காணப்படுகின்றது. இதன் காரணமாகவே அவர்கள் இன்று உயர் படிப்புகளிலும் உயரிய தொழில்களிலும் பல்வேறு ஆராய்ச்சி துறைகளிலும் முனைப்புடன் ஈடுபட்டு சிறந்து விளங்குகின்றனர். மேலும் நடைமுறையில் திருமணம் ஆன பெண்களும் குழந்தைகளை பெற்ற தாய்மார்களும் கூட எவ்வித தடையுமின்றி தமது கல்வியை தொடர்ந்து கற்றுக்கொண்டு தமது மேம்படுத்தி வரும் ஆரோக்கியமானதொரு நிலைமையை காணக்கூடியதாக உள்ளது. குடும்பத்தின் கல்வி அறிவு விகிதம் இதனால் அதிகமாகும். குடும்ப வாழ்வில் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் இதனால் பரஸ்பர புரிந்துணர்வு ஏற்படும். இத்தகைய கல்வி குடும்ப மேம்பாட்டிற்கு உறுதுணையாக அமைந்து விடுகிறது. இந்த நிலையில் இலங்கையில் பெண்களின் கல்வி நிலை தொடர்பான சமூக விழிப்புணர்வு பல விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்தி உள்ளது என்று கூறலாம்.
சமூக முன்னேற்றத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் கலாசார வளம் அனைத்திற்கும் பெண் கல்வி மிகுந்த பங்காற்றுகின்றது. கல்வியறிவு பெற்ற பெண்கள் தமது குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் முழு சமூகத்தையும் மேம்படுத்தும் திறனை பெற்றவர்களாகின்றனர். பெண் கல்வியானது சுகாதாரம், வேலைவாய்ப்பு, குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மற்றும் பாலின சமத்துவம் ஆகியவற்றை உறுதி செய்வதற்கு வலுவான அடிப்படையாக அமைகின்றது. இலங்கையில் பெண் கல்வியை ஊக்குவிப்பதும் சம வாய்ப்புகளை வழங்குவதும் நாடு முழுவதும் நிலையான வளர்ச்சியை அடைவதற்கான முக்கிய வழியாகும். கல்வியால் வலுப்பெற்ற பெண்கள் தன்னம்பிக்கை, தலைமைத்துவம், சமூக மாற்றம் ஆகியவற்றை உருவாக்கி எதிர்கால தலைமுறைக்கு வழிகாட்டிகளாக மாறுகின்றனர். எனவே பெண் கல்வியை மேம்படுத்துவது இலங்கையின் ஒளிமயமான எதிர்காலத்தை கட்டியமைக்கும் முக்கிய முதலீடாக கருதப்பட வேண்டும் என்பதே நிதர்சனமான உண்மை. நன்றி.